ஃப்ரெண்ட்ஸ், ஊட்டியை குளு குளுன்னு அனுபவிச்சுட்டு நாங்கள் இப்போது எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு ஊட்டியை விட்டு கீழே இறங்குறோம். இவ்வளோ நாள் ஒரு வாரம் குளு குளுன்னு இருந்த நாங்கள் இப்போது சூடு ஆரம்பிச்சிடுச்சு. இப்போவே கொஞ்சம் அப்படியே பார்த்தீங்கன்னா ஹீட்டு வர ஆரம்பிச்சிடுச்சு. கீழே மேட்டுப்பாளையம் போய் ஏதாவது நம்ம டிஃபன் சாப்பிட்லாம். அதுக்கப்புறமா அப்படியே கொடிவேரி அணை ஃபால்ஸுக்கு போகலான்னு ஒரு ஐடியா பண்ணி நாங்கள் கிளம்பிட்டுருக்கோம் சத்தியமங்கலம் வழியாக. இந்த வீடியோவை பாருங்கள்.
இருக்கு கம்மங்கூழ், கேழ்வரகுலாம் கிடையாது.
இல்லை, இங்கே ஓடாதண்ணா.
இங்கே வந்து கம்மங்கூழ் தான் இருக்கு. எவ்வளோக்கா?
1.25.
25 ரூபா. மோர்?
மோர் 20 ரூபா.
மோர் 20 ரூபாயா?
20 ரூபா.
ரெண்டு கம்மங்கூழ் கொடுங்க. ஊட்டிலேருந்து மேட்டுப்பாளையம் இறங்கிட்டோம். மேலே எவ்வளோ குளிர்ச்சா இங்கே அவ்வளோ மண்டை பொழக்குது வெயில். சரி, லைட்டாக கூழ் சாப்பிடலாம். இந்த ஊரில் வந்து கம்பங்கூழ் தான், கேழ்வரகு கூழ் கிடைக்காதுல்ல. நம்ம ஊர் மாதிரி கேழ்வரகு கூழ்லாம் இங்கே கிடைக்காது. இங்கே வந்து ஒன்லி கம்மங்கூழ், மோர்.
ஊட்டிலேருந்து வரவே மனசே வரல. இங்கே கீழே வந்தோடனே சூடை பழக்குது.
வீடியோ முடிச்சோடனே உங்களுக்கு தனியாக வாங்கி தரலாம். சைடிஸ் ஏதாவது பிளேட்டில் போட்டுருக்கு. மிளகா
நீங்களே எடுத்துக்கலாம், நீங்க தான் எடுத்துக்கணும் சைடிஷ்.
எனக்கு மிளகா ஓகே. இந்த அந்த வாங்கிங்களா? நான் வந்து பச்சை மிளகா.
நீ என்னதுமா? வாங்க. காலையில கிளம்ப சொன்னாரு. கீழே கிளம்ப எனக்கு மனசே வரல. கீழே கீழே வரத்துக்கு.
ஊட்டிக்கு கிளம்ப சொல்லும் போதெல்லாம் காலையிலே கிளம்பிட்டோம், 5:30 மணிக்கெல்லாம் வீட்டை விட்டு. ஆனால் மறுபடியும் கீழே வீட்டுக்கு போகிறதுக்கு மனசே வர மாட்டேங்குது. காலைல கிளம்பும்போது எத்தனை மணிப்பா? 7:30 மணி இருக்குமா?
ஆஹா, எட்டரை 9.
8:30 மணிக்கு தான். மனசே வர மாட்டேங்குது.
இதுலேயே ஒன்று கிடைக்குதுங்க.
இதுக்கே கோழியாக திட்டுவாங்க, எங்கெல்லாம் வாங்கி விட்டுட்டு நீங்கள் போய் வீட்டில் ஜாலியாக இருக்கீங்களான்னு கேட்பாங்க. கோழிங்களாம் அசிங்கமாக திட்டுவாங்க. கோழிங்களாம்
இல்லை.
கோழிலாம்
அப்பா அம்மா வாங்கிக்கோமா.
ஆ
ரொம்ப திட்ட மாட்டாங்க.
ஆமாம், இந்தா விக்கி உனக்கு.
எங்களை காசை கொடுத்து வாங்கி வச்சுட்டு நீங்கள் போய் ஊர் சுற்றுறீங்களான்னு கேட்பாங்க. நம்ம கோழிப்பா காசை கொடுத்து வாங்குறீங்க, குஞ்சு பொறிக்கிறீங்க, கடைசியில் அனாதை விட்டு போயிட்டீங்க, ஊர் சுற்றுறீங்களான்னு கேட்பாங்க.
ஆ ம் ஆ காலையில் திறந்துட்டு அவங்க போய் ஊர் சுத்தல.
அவங்க சொல்லுவாங்க,
ம்
நாங்கள் ஊர் சுற்றினா தான் உங்களுக்கு முட்டையே வரும்.
ஆமாம், லைட்டாக சாப்பிடுங்க, அப்புறம் போய் நம்ம சாப்பிட்லாம். தேவன் நினைக்கிறோம் என்னடா இது நம்ம பாஸ் பண்ணிட்டோம், கூழ் வாங்கி கொடுறாங்க அப்படின்னு. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக சத்தியமங்கலத்துக்கு வந்துட்டோம். ஊட்டிலேருந்து டைம் பார்த்தீங்கன்னா மணி 2 மணி ஆக போகுது. அதுக்குள்ளே பசி எதுன்னு சொல்லிட்டாங்க. ஒரு வழியில் உங்களுக்கே தெரியும், மேட்டுப்பாளையத்தில் கம்மங்கூழ் சாப்பிட்டு வந்தோம். பையன் வந்து வாழைப்பழம் வாங்க போயிருக்கான். ஒரு பையன் போகிறான் பாருங்கள், வாழைப்பழம் வாங்க போகிறான் விக்கி.
எனக்கு பசி இல்லை, இவங்களுக்கு தான் பசி எடுத்துக்கிச்சு.
பசி கண்ணை கட்டுது, தலை சுற்றுது. இந்த வெயில் வந்தாலே தாங்க மாட்டேங்குது.
ஒரு வாரம் குளு குளுன்னு இருந்தல்ல, 100 டிகிரிக்கு மேலே இருக்கும் இந்த வெயில்.
தலை வலிக்குது பயங்கரமாக.
என்னடா எத்தனை பழம் கொடுத்தாங்க?
6 குடுத்துட்டாங்க, 2 எக்ஸ்ட்ரா.
பரவாயில்லையே. சத்தியமங்கலுக்கு வந்து அதாவது வேஸ்ட் ஆக போகிற பழத்தை கொடுத்துருக்காங்கடா.
இதோ இது. ஆஹா, இதான் 2 கொடுத்தாங்க எக்ஸ்ட்ரா.
நல்லா இருக்காண்ணா. சத்தியமானாலே பழம் ஃபேமஸ்ஸு.
கொஞ்சம் குடிமா, தண்ணி மூஞ்சி கழுவிக்கிற முடியல. ஒரு மாதிரி இப்படி வைக்கணும் எங்கேயாச்சும்.
அந்த பெரிய இதான் பெரிய குடம் எடுத்துட்டு வா.
கழுத்துலாம் பயங்கரம் வலிக்குது. எதுப்பா?
பெரிய குடம் இதுக்குள்ள தண்ணி, ஊட்டியில் வாங்கின தண்ணி. ஆ,
ம் ம்
ஆ
அங்கே குளு குளுன்னு இருந்தது, இங்கே செம சூடாக இருக்குமே.
சுடு தண்ணி ஆயிடுச்சு.
ஆமாண்டா டேய், சுடு தண்ணி ஆகி போச்சுடா. பழம் சாப்பிடு, பழம் சாப்பிடுங்க முதல்ல.
இது கொஞ்சம் கொடுக்க கொடுக்க. எனக்கு வேணாம், நீ.
சாமி இந்த எப்படி என்னடு நான் சாப்பிட்றேன். தேவனி வேணாம்னு சொல்லிச்சு பழம்.
ம்.
விக்கி பயம் டயர்டாயிட்டான் விக்கி.
எனக்கே அப்பதான் சுத்தமா முடியல என்னால. மாறி விழுந்து. தண்ணி தண்ணி குடிக்க வேணும். ஊத்துப்பா இல்லை.
ஆ.
சாப்பிட்றா சாப்பிட்றா. சரி, இன்னும் ஒரு 9 கிலோமீட்ரு கொடிவேரி அணை. சரியா? என் வண்டி வேறு ஆஃப் ஆகுது, என்னன்னு தெரியல, திடீர் திடீர்னு ஆப்பே ஆகாது.